வடமாகாண பிரதம செயலாளர் இளங்கோவன் இந்திய உதவி துணை தூதுவர் சாய் முரளி சந்திப்பு. யாழ் மத்திய பேருந்து நிலையம் தொடர்பில் முறைப்பாடு, டக்ளஸ் நேரில் சென்று பணிப்புரை. அனுரவுடன் பகிரங்க விவாதத்துக்கு நான் தயார், சஜித் அறிவிப்பு. எதிர்க்கட்சி தலைவரின் இல்லத்தில் 8 வருடங்கள் தங்கியிருந்த சம்பந்தன். ஒரே நாளில் நடக்கவுள்ள 2 தேர்தல்கள், தகவல் கசிந்துள்ளதாக உதய கம்மன்பில தகவல். வடக்கில் முன்னெடுக்கப்படவுள்ள இலவச வீட்டுத் திட்டம் மாற்றப்பட்டுள்ள திட்டம். புலம்பெயர் தமிழர்களை சந்திக்கவுள்ள இலங்கை பிரதிநிதிகள். இலங்கையில் விவசாயத்தை மேம்படுத்த புதிய திட்டம், ரணில் தெரிவிப்பு. வடமாகாண பிரதம செயலாளர் எல். இளங்கோவன் அவர்களுக்கும் யாழ்ப்பாண இந்திய உதவி துணை தூதுவர் சாய் முரளி அவர்களுக்கும் இடையிலான சந்திப்பு ஒன்று நேற்று மாலை யாழ்ப்பாணம் மருதடி வீதியில் அமைந்துள்ள இந்திய தூதரக அலுவலகத்தில் நடைபெற்றுள்ளது. இந்த சந்திப்பில் வடமாகாணத்தில் இளைஞர்கள் மற்றும் ஸ்டார்ட் அப் சூழலை மையமாக கொண்டு அபிவிருத்தி நடவடிக்கைகள், திறன் மேம்பாடு மற்றும் சமூக ஈடுபாடு பற்றியும் இந்திய அரசாங்கத்தின் உதவியுடன் கல்விக்காக மேற்கொள்ளும் திட்டங்கள் பற்றியும் விரிவாக கலந்துரையாடப்பட்டது. இதில் யாழ்ப்பாண இந்திய உதவி துணை தூதுவர் தலைமை அதிகாரி பாஸ்கர் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர். முறையான அனுமதி பெறாமலும் பயணிகளுக்கு இடையூறுகளை ஏற்படுத்தும் விதமாகவும் யாழ் மத்திய பேருந்து நிலைய வளாகத்தில் கடைகளை அமைத்துள்ள விடயம் தொடர்பில் நேரில் சென்று ஆராய்ந்த அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவ்விடயம் தொடர்பில் நடவடிக்கை எடுக்குமாறு அதிகாரிகளுக்கு பணிப்புரை வழங்கியுள்ளார். யாழ்ப்பாணம் மத்திய பேருந்து நிலையத்துக்கு நேற்று விஜயம் மேற்கொண்டிருந்த அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா மத்திய பேருந்து நிலைய வளாகத்தில் நிலவும் குறைபாடுகள் தொடர்பில் ஆராய்ந்துள்ளார். குறிப்பாக மத்திய பேருந்து நிலையத்தில் காணப்படும் பொது மலசலகூட பகுதியானது சுகாதார சீர்கேட்டுடன் காணப்படுவதாகவும் துர்நாற்றம் வீசுவதாகவும் பொதுமக்களால் அமைச்சருக்கு முறைப்பாடு செய்யப்பட்டிருந்த நிலையில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா குறித்த பகுதியை பார்வையிட்டுள்ளார். இந்த நிலையில் குறித்த பகுதியில் அடையாளம் காணப்பட்டுள்ள பிரச்சினைகள் பொதுமக்களின் அசௌகரியம் ஏற்படாத வகையில் நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு துறைசார் தரப்பினருக்கு பணிப்புரை விடுத்தமை குறிப்பிடத்தக்கது. தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க விடுத்த பகிரங்க விவாதத்துக்கு தாம் தயார் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச அறிவித்துள்ளார். ஜனநாயகத்தின் அம்சம் என்பதால் விவாதத்துக்கு தாம் எப்போதும் தயாராக இருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் தம்மை விவாதத்துக்கு அழைப்பவர்கள் தம்மை போன்றே பேருந்துகள் வழங்கல், பள்ளிகளுக்கு மற்றும் மருத்துவமனைகளுக்கு மருத்துவ உபகரணங்களை வழங்குதல் போன்ற திட்டங்களை முன்னெடுக்குமாறு கோருவதாக அவர் தெரிவித்துள்ளார். முன்னதாக அனுரகுமார திசாநாயக்கவுடன் நாட்டின் பொருளாதார நிலை தொடர்பில் பகிரங்க விவாதத்துக்கு வருமாறு தேசிய மக்கள் சக்தியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுனில் ஹந்துன்னெத்தி சஜித் பிரேமதாசாவுக்கு அழைப்பு விடுத்தமை குறிப்பிடத்தக்கது.
ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்தில் கடந்த காலமாக நிலவி வரும் நிதி நெருக்கடி காரணமாக அதன் விற்பனை செய்வதற்கான விலை மனுக்களை கோர அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. கொழும்பில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் மாநாட்டில் கலந்து கொண்ட துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவை அமைச்சர் நிமல் சிறிபால டி சில்வா இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். ஸ்ரீலங்கன் விமான சேவைக்கு குத்தகை வசதியின் கீழ் 4 புதிய விமானங்களை கொள்வனவு செய்வதற்கான தீர்மானம் தொடர்பில் விளக்கம் அளித்தார். மேலும் சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரிப்புடன் தேவையான புதிய விமானங்களை கொள்வனவு செய்ய எதிர்பார்த்துள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் ஏனைய பகுதிகளுடன் ஒப்பிடும் போது மக்கள் செறிவுள்ள கொழும்பில் பாடசாலை செல்லும் சிறுவர்கள் அதிக வீதி விபத்துக்களை எதிர்கொள்கின்றனர் என கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்துள்ளார். பாடசாலை வீதி பாதுகாப்பு கிளப் என்ற பெயரில் உத்தியோகபூர்வமாக கல்வி அமைச்சு ஏற்பாடு செய்த நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இந்த அவல நிலையை மாற்ற உடனடி நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்றும் அதற்கு இதுபோன்ற சாலை பாதுகாப்பு திட்டங்கள் பெரும் உறுதுணையாக இருக்கும் என தெரிவித்துள்ளார். பெரும்பாலான நகர்ப்புற வாகன விபத்துக்கள் கொழும்பு மாநகர சபை எல்லைக்குள் நிகழ்கின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. கொழும்பு வலயத்தில் மொத்தம் 144 பாடசாலைகள் உள்ளன. அவற்றுள் 21 தேசிய பாடசாலைகள் மற்றும் 20 சர்வதேச மற்றும் தனியார் பாடசாலை வகைகளின் கீழ் உள்ளன. மீதமுள்ள பாடசாலைகள் மேல்மாகாண சபையின் கீழ் உள்ளது. கொழும்பு மாநகர சபைக்குள் தினமும் 196,000 குழந்தைகள் பள்ளிக்கு வருகிறார்கள். அந்த மாணவர்கள் சிசு சீரிய பள்ளி சேவை, பள்ளி வேன்கள், முச்சக்கர வண்டிகள் மற்றும் அவர்களது சொந்த குடும்ப தனியார் போக்குவரத்து முறைகள் போன்ற பல்வேறு முறைகளை பயன்படுத்தி பள்ளிகளுக்கு வருகிறார்கள் என அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவர் ஆர். சம்பந்தன் கொழும்பு 7 மககமசேகர மாவத்தையில் உள்ள எதிர்க்கட்சித் தலைவரின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் சுமார் 8 வருடங்களாக தங்கியிருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த நல்லாட்சி அரசின் காலத்தில் காணி மற்றும் பாராளுமன்ற அலுவல்கள் அமைச்சராக இருந்த கயந்த கருணாதிலக பிப்ரவரி 26, 2019 அன்று சமர்ப்பித்த அமைச்சரவை பத்திரத்துக்கு அங்கீகாரம் கிடைத்ததை அடுத்து தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவராக இருக்கும் வரை இந்த வீடு அவருக்கு பயன்பாட்டுக்கு வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பந்தன் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைமை பதவியிலிருந்து அண்மையில் விலகினார். இப்போது அவர் பாராளுமன்ற உறுப்பினர் மட்டுமே. கடந்த ஆகஸ்ட் 2015ஆம் ஆண்டு நடைபெற்ற பொதுத் தேர்தலின் பின்னர் ஆர். சம்பந்தன் எதிர்க்கட்சித் தலைவராக பதவியேற்ற போது இந்த உத்தியோகபூர்வ இல்லம் அவருக்கு வழங்கப்பட்டது. 2018ஆம் ஆண்டு அக்டோபர் 26ஆம் தேதி மஹிந்த ராஜபக்ச பிரதமராக நியமிக்கப்பட்டதன் மூலம் உருவாக்கப்பட்ட 52 நாள் ஆட்சி மாற்றத்தின் பின்னர் மஹிந்த ராஜபக்ச எதிர்க்கட்சித் தலைவராக பதவியேற்ற போதும் சம்பந்தன் எதிர்க்கட்சித் தலைவரின் உத்தியோகபூர்வ இல்லத்தை தொடர்ந்தும் பயன்படுத்தி வந்தார். இதேவேளை சம்பந்தன் இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைமை பதவியில் இருந்து விலகினார் என்பதும் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைமை பதவியில் தொடர்ந்தும் அவரே உள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொது தேர்தலை ஒரே நாளில் நடாத்துவது தொடர்பில் ஆலோசிக்கப்பட்டு வருவதாக தமக்கு அறிய கிடைத்துள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். இலங்கையில் ஜனாதிபதி தேர்தலையும் பொது தேர்தலையும் ஒரே நாளில் நடாத்துவதற்கு சட்டத்தில் எவ்வித தடையும் இல்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஜனாதிபதி தேர்தலை முதலில் நடாத்துவதே ரணில் விக்ரமசிங்கவின் தேவையாக உள்ளதாகவும், ஆனால் அது ஜனாதிபதியின் அதிகாரத்தை குறைக்கின்றது என உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். அதே நேரம் முதலில் பொது தேர்தலை நடாத்துவதே பசில் ராஜபக்சவின் விருப்பமாக உள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக ஜனாதிபதி தேர்தலையும் பொது தேர்தலையும் ஒரே நாளில் நடாத்துவது தொடர்பில் ஆலோசிக்கப்பட்டு வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். வடக்கு மாகாணத்தில் முன்னெடுக்கப்படவுள்ள இலவச வீட்டுத் திட்டம் தொடர்பில் பயனாளர்களை நேரில் சந்தித்து தெளிவுபடுத்துவது அவசியமானதொன்று என வடக்கு மாகாண ஆளுநர் PHM Charles தெரிவித்துள்ளார். இலவச வீட்டுத் திட்டத்தை முன்னெடுக்கும் நிறுவனத்தின் பிரதிநிதிகளுடன் ஆளுநர் செயலகத்தில் நேற்று இடம்பெற்ற கூட்டத்தின் போது ஆளுநர் இதனை குறிப்பிட்டுள்ளார். சூரிய படலங்கள் பொருத்தப்பட்ட கூரைகளுடன் நிர்மாணிக்க திட்டமிடப்பட்ட இந்த வீட்டுத் திட்டமானது தற்போது சற்று மாற்றப்பட்டு கூரைகளில் சூரிய படலங்கள் அற்ற வகையில் வீடுகளில் நிர்மாணிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. வீடுகளின் கூரைகளில் பொருத்தப்பட இருந்த சூரிய படலங்கள் ஒன்று சேர்த்து அரச காணிகளில் சூரிய படல பூங்காக்களை நிர்மாணிக்கும் வகையில் திட்டம் மாற்றப்பட்டுள்ளது. எனினும் தெரிவு செய்யப்பட்டுள்ள பயனாளர்களுக்கான இலவச வீடுகள் நிர்மாணித்து வழங்கப்படும் என்ற திட்டத்தை முன்னெடுத்துள்ள நிறுவனம் அறிவித்துள்ளது. இதற்கமைய இதுவரை 31,730 பயனாளர்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். இவர்களுக்கான வீட்டுத் திட்டத்தை வெகு விரைவில் பூர்த்தி செய்யுமாறு ரணில் விக்ரமசிங்க தமது நிறுவனத்துக்கு பணிப்புரை விடுத்துள்ளதாக நேற்றைய கூட்டத்தின் போது அவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் இறுதியாக நடைபெற்ற யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் முன்வைக்கப்பட்ட கோரிக்கைக்கமைய நெடுந்தீவு மக்களையும் புதிய வீட்டுத் திட்டத்துக்குள் உள்வாங்குமாறு ஆளுநர் குறித்த நிறுவனத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளார். அவர்களுக்கான சூரிய படலங்களை பொருத்துவதற்கு தேவையான காணிகளை ஒதுக்கித் தருவதாகவும் அவர் இதன் போது தெரிவித்துள்ளார். ஐரோப்பிய நாடுகளில் உள்ள புலம்பெயர் தமிழர் அமைப்புகளின் பிரதிநிதிகளை உண்மை மற்றும் நல்லிணக்க பொறிமுறைக்கான இடைக்கால செயலகத்தின் கொள்கை பிரிவு தலைவர் UV Thangaraja அடுத்த வாரம் சந்திக்கவுள்ளார். உத்தேச உண்மை, ஒற்றுமை மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழு தொடர்பில் இந்த சந்திப்பின் போது அவர்களுக்கு விளக்கம் அளிக்க உள்ளார். இலங்கையில் உண்மை, ஒற்றுமை மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழுவை அமைக்கும் பணிகள் அரசாங்கத்தினால் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இதற்கான பூர்வாங்க நடவடிக்கைகள் ஒருங்கிணைக்கும் விதமாக கலாநிதி அசங்க குணவன்ச தலைமையில் இயங்கி வரும் உண்மை மற்றும் நல்லிணக்க பொறிமுறையின் இடைக்கால செயலக அதிகாரிகள் அண்மையில் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களுக்கு பயணம் செய்து பல்வேறு தரப்பினருடன் பேச்சுக்களை முன்னெடுத்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் விவசாயத்தை நவீனமயப்படுத்தி விவசாயத்துறையை மேம்படுத்தும் நோக்கில் இலங்கை ஜனாதிபதி பிரதமர் தலைமையில் விவசாய நவீனமயமாக்கல் சபையொன்றை நிறுவ உள்ளதாக ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற விவசாய நவீனமயப்படுத்தல் வேலை திட்டம் தொடர்பில் மீளாய்வு கூட்டத்தில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். விவசாய நவீனமயமாக்கல் வேலை திட்டத்தில் அரசாங்க நிறுவனங்களின் செயல்திறனை மேம்படுத்தும் நோக்கில் புதிய சபை நிறுவப்பட உள்ளதென ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இலங்கையின் விவசாயத்துறையை நவீனமயப்படுத்துவதற்காக தயாரிக்கப்பட்ட கொள்கை திட்டம் அதனை தயாரிப்பதற்காக நியமிக்கப்பட்ட நிபுணர் குழுவின் தலைவர் காமினி சேனநாயக்கவினால் ஜனாதிபதியிடம் இதன்போது கையளிக்கப்பட்டது. இந்த கொள்கை திட்டம் உற்பத்தி திறன் மற்றும் செயல்திறனை மேம்படுத்துதல், நிலைத்த தன்மை மற்றும் ஈடுகொடுக்கும் தன்மையை மேம்படுத்துதல், உள்ளக வளர்ச்சி மற்றும் கிராமிய மேம்பாடு, உணவு பாதுகாப்பு மற்றும் போசாக்கை பலப்படுத்துதல், சந்தை பிரவேசம் மற்றும் வர்த்தகத்தை மேம்படுத்தல், நிறுவன மற்றும் நிர்வாக செயற்பாடுகளை பலப்படுத்துதல், புத்தாக்கம் மற்றும் தொழில் முனைவோரை வலுவூட்டுதல் உள்ளிட்ட விடயங்கள் உள்வாங்கி தயாரிக்கப்பட்டுள்ளது. வாழ்வாதார விவசாயத்தில் இருந்து விடுபட்டு பாரிய மற்றும் சிறிய அளவிலான தொழில் முயற்சிகளை உள்ளடக்கிய நவீன விவசாயத்தை நோக்கி நகர வேண்டியதன் அவசியத்தை சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி, விவசாய ஏற்றுமதி துறையானது தேசிய பொருளாதாரத்தில் முக்கிய பங்கை வகிப்பதாகவும் நாட்டின் பொருளாதார மறுசீரமைப்பு செயற்பாடுகளின் போது விவசாயத்துறையில் விரைவான மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டியதன் அவசியத்தையும் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த கலந்துரையாடலில் நெல் மற்றும் ஏனைய விவசாய பயிர்கள், பால் உற்பத்தி மற்றும் கால்நடை வளர்ப்பு உள்ளிட்ட விவசாயத்தின் பலதரப்பட்ட அம்சங்களையும் நவீனமயப்படுத்துதல் மற்றும் மேம்படுத்துதல் குறித்தும் விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளது.